மணியண்ணா இல்ல
வாங்க.
அண்ணா க்ளோஸ் அப் இன்னும் வாங்க.
சாமி சரணம், சரணமையப்பா. அகில பாரதிய ஐயப்ப தர்ம பிரச்சார சபா சார்பாக நாங்கள் இந்த 16வது ஆண்டும் அன்னதானத்தை உங்களின் சார்பாக ஐயப்பன் நடத்தும் அன்னதானம் என்ற வகையிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடமானது புதியதாக இந்த ஆண்டு எரிமலையிலிருந்து 19வது கிலோமீட்டரில் உள்ள நாராயணத்தோடு என்ற இடத்தில் வருகின்ற 16/1/24 வரை அன்னதானத்தை மூன்று வேளையும் எங்கள் குழுவின் சார்பாக அளிக்க இருக்கிறோம், அளித்துக் கொண்டிருக்கிறோம். காலையில் மிதமான சிற்றுண்டியையும் பகல் 10:30 முதல் 3:30 வரை அறுசுவை உணவையும் மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை பக்தர்கள் வருகின்ற நோக்கை பொறுத்து உணவு வழங்கியிருக்கிறோம். எங்களுடைய அன்னதானத்தை ஏற்று கொண்ட ஐயப்ப பக்தர்களுக்கு ஐயப்பனே வழங்கியதாக என்று நினைத்து பெருமை கொள்ள உங்களை அன்போடு வைத்துக் கொள்கிறோம். எங்கிருந்தாலும் ஐயப்பனுடைய தொண்டு உங்களால் வளரட்டும், எங்களால் தொடரட்டும் என்று சொல்லி உங்கள் மையத்திற்கு மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய மையமானது முதற்கட்டமாக எரிமேலியிலே பாபர் மசூதிக்கு வடக்கேயும், இரண்டாவதாக பழனி திருவாவின்குடி கோயிலுக்கு பின்புறத்திலேயும், மூன்றாவதாக செங்கோட்டையிலே ஒரு இடத்திலும், நான்காவதாக புத்தன் சபரிமலையிலும், ஐந்தாவதாக இவ்வாண்டு இந்த 31 நாட்களுக்கு நாராயணன் கோடு என்ற இடத்திலும் நாங்கள் உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். அனைத்து ஐயப்ப பக்தர்களும் இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்தி இந்த அன்னதானத்தை உங்கள் அருளால் மீண்டும் நன்முறையில் வளரட்டும் என்று வாழ்த்தி, எங்களை எல்லாம் உங்களுடைய அருளாலே எங்களுக்கும் ஒரு நல்ல விதமான வாய்ப்பை அளித்தீர்கள் என்று சொல்லி இரு கரம் கூப்பி உங்களை வருக வருக என்று வரவேற்று உணவு
கைத்தடி சாமி எல்லாம். ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா. அப்படி போ. அப்படி போ. யாருப்பா?
எது சாமி? இல்லை, எல்லாம் நில்லுங்க சாமி, நில்லுங்க.
பண்ணிட்டு அவரையா? போ, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க,
அன்னதானம் போறவங்க எல்லாம் இல்லைங்க.
சாமி, இங்க வா சாமி.
பின்னாடி பின்னாடி போங்க,
வா வா, எல்லாரும் குரூப்பா நில்லுங்க.
போங்க, பின்னாடி போங்க. வா சாமி, அங்கே போங்க, பின்னாடி போங்க, முன்ன
பார்த்து பார்த்து பின்னாடி வாங்க. வாங்க, எல்லாரும் எடுங்க.
போ, அந்த பக்கம் போ.
ஆ, அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. செகண்ட் போட்டா போடல.
ஜெகன் வா.
போட்டா.
ஓடு.
இந்த போர்டு ஒன்று இருக்கு சாமி.
குருசாமி.
போர்டு, அந்த போர்டு.
ஆ வெங்கடேசண்ணா.
ஆ, ஓகே, சாமி
ஏன்னா இருந்தா கொடுத்துரு.
சீத்ததா?
இன்னும் முன்னாடி வந்தால் இன்னும் நிறைய சாப்பிட்டுருக்கலாம்.
ஒரு மூணு பேர் நில்லுங்கம்மா.
இன்னும்
இவர் பேர் தர்ஷினாமா? மணிகண்டன் போய் எதனா ஒருத்தர் போட்டுருக்கு போதும்.
நீ ஒரு கையெழுத்து போடுப்பா சாமி. உன் கையெழுத்து போட, நீ போடுவல்ல? பேர் எழுது.
சைன் போடு.
போடு. நீ அடுத்த தடவை கலெக்டர் ஆகணும் போடு.
உன் பேர் தான் போடு.
கலெக்டர் ஆகணும் போடு.
தர்ஷன் போடு. என்னடா மயிரா?
உன் பேர் எழுது, உன் பேர் எழுது, உன் பேர் எழுது, உன் பேர் எழுது.
ஏ, உன் பேரா? உன் பேர் தான்ப்பா, என் பேர் இல்லை. என்ன அப்படி பயமுத்தாதீங்க.
ஆமா, குழந்தை பயப்படுறா, இதுக்கோ கையெழுத்து வாங்குறாங்க.
டாப் தூக்கி விடு சாமி, வாரம் மட்டும் எடுக்கிற.
சரியா போச்சு. ஐயப்பா, நல்லபடியா படிக்கிறதுக்கு
நல்லபடியாக நல்லா கும்பிட்டு இந்த இடத்துக்கு வரணும்.
இரு, இரு, இரு. வாங்கி.
இந்த உண்டியில போடு சாமி.
இருக்கட்டும், அந்த எங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்க்கை.
சரி ஐயப்பா, அதுவும் நல்லது.